தட்டி பாருங்க.
இன்புற்று வாழ்க. அகத்தியமே ஜெயம், ஆனந்தமே அகத்தியம். ஓம் அகத்தீசாய நமக. வாலை சித்தர் திருவடிகளை போற்றி போற்றி. பிரபஞ்ச மகா சித்த சபையை போற்றி. ஐயனே, எனது இல்லத்திற்கு நான் அழைத்தவாறு தாங்கள் வந்து தங்களுடைய பாதங்களை பதித்து என் இல்லத்தை நல்லறமாக்கி எனக்கு அருளாசி என்னுடைய சச்சங்க விழாவிலே அருள் அள்ளி அள்ளி தந்து என்னை அருள் அருளிசையில் என்னை ஆழ்த்திவிட்டு சென்றதற்கு மிக்க நன்றி. தங்கள் பாதங்களை அங்கே பதித்துவிட்டு என்னை நல்ல இல்லமாக அந்த இடத்தை புனிதமாக்கி விட்டதற்கு மிக்க நன்றி ஐயா.
சரி,
அன்று என்னால் நன்றி கூற இயலவில்லை, நேரம் போதாததால் அது அந்த நிகழ்வு நடத்த முடியவில்லை. இன்று அதற்காக நான் மன்னிப்பு கேட்டுவிட்டும் அதற்கு நான் நன்றியும் கூறி விடைபெறுகிறேன். உங்களுடைய நல்ல ஆசையால் என்றும் அந்த இல்லறம் நல்லறமாகவே அமைய வேண்டும் ஐயா.
எந்திரிச்சுக்கோங்க, நீங்கள் நின்றுக்கோங்க.
ஆனந்த நிலையது விளங்கும் அகத்திய சபைதனில், பிரபஞ்ச மகாவாழை சித்த சிவ சபைதனில் உயர்நிலையாய் வந்து நின்ற நிலை உயர்நிலையாய் சரண்நிலையாய் கண்ட நிலைக்கு உனக்குள் இருந்து அகத்தியன் கண்ட நிலைக்கு அகத்தியன் கொண்ட இல் சபைக்கு நல்லாசி வழங்குகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீசாய நமக.
ஒவ்வொரு இல் சபையும் சிவசபையோடு இணை நிலை கொண்டு உயர்நிலை கொண்ட ஞான எண்ணங்கள், தன்னை தாழ்த்தி மகிழ்கின்ற ஞான எண்ணங்கள், எத்துணை ஆற்றல் தனக்குள் இகலோகத்தில் இகலோகத்தில் உழன்று வருகின்ற பொழுது எத்துணை முன்னேற்ற நிலைகளை பெற்ற பொழுதும் முன்னின்று ஏற்று நிற்கின்ற ஆற்றல் இறையாற்றலே என்று நினைந்து மகிழ்கின்ற இல் சபைக்கு அகத்தியன் நல்லாசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகதீசாய நமக.
அவ்வாறு பெற்ற இல் சபை ஒவ்வொரு இல் சபைகளிலும் நடக்கின்ற ஒவ்வொரு பெருமகா சூட்சம நிகழ்வுகளுக்குள் இருக்கும் இயல்பு நிகழ்வுகளிலே ஒன்றாக கலக்கின்ற அற்புத பாக்கியம் பெற்ற அகத்தியன் யாம் என்று மகிழ்ந்த ஆசி வழங்குகின்றோம்.
ஓம் அகத்தீசாய
ஓம் அகதீசாய நமக.
ஏனெனில் யாம் உரைத்திருக்கின்றோம், கலியுகத்தில் ஒரு வாழும் குருவிற்கு ஒரு நற்சீடன் அமைவது என்பது அது கல்லில் நார் உரிப்பது போல் என்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
வாழும் குருவிற்கு ஒரு கலியுகத்தில் நற்சீடன் கிடைப்பது, உண்மையான சீடர்கள், ஏற்றுக்கொள்கின்ற சீடர்கள், அக்குருவை ஏற்றுக்கொள்கின்ற சீடர்கள் அவனோடு வலம் வருவதென்பது கலியுகத்திலே எளிதில் நடவாத ஒன்று. அப்படி நடக்காத ஒரு செயலை நடத்தி காட்டுகின்ற சபைதான் பிரபஞ்சமகா அகத்திய வாலை சித்த சபை என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அது எதற்கு எனில், ஏனெனில் வந்து நிற்போர்களுடைய ஆழ்நிலை அடிமனதிற்குள் இருக்கும் சலன சஞ்சல நிலைகளை முதலில் வேறறுக்கின்ற ஆற்றல் கொண்ட கணங்களின் ஆசி நிலைகள்தான் சித்தனுடைய உபதேச மொழிகளின் மூலமாக வழங்கப்படுகின்றது என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவர்களுக்கு இருக்கின்ற இகலோக இடர் இன்னல் நிலைகளை வேறறுக்கின்ற அற்புதமான ஆசி நிலைகளை உள்ளுக்குள் வியாபித்து ஏற்றுக்கொண்டு கிரகிக்கின்ற சரண் நிலைகள் கொண்ட சீடர்கள் முதல் வெற்றியாளர்களாக சபையில் வலம் வருகின்றார்கள். இல் சபை கண்டென்று கூறுகின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு வெற்றியாளர்களாக வருகின்ற இல் சபைகள் தோறும் அகத்தியன் பயணப்படுவதிலே பெரும் மகிழ்வடைகின்றோம் யாம் என்று உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
கண்டுகொண்டிருக்கலாம். பிரபஞ்ச மகாசபை சிவகூரை தலமதில் அகத்தியன் இருந்து உரையாற்றுகின்ற பொழுது இருக்கின்ற ஆற்றலை காட்டிலும் இல் சபைகளிலும் கிளை சபைகளிலும் அகத்தியன் உரையாற்றுகின்ற பொழுது இருக்கின்ற பேராற்றலை கண்டுகொள்ளலாம். எதற்கு எனில் இல் சபையின் சரணாகதி கிளை சபை சீடர்களின் சரணாகதிக்கென்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாற்றலை கண்கூடாக ஒவ்வொரு ஆன்ம நிலைக்குள்ளிருந்தும் அகத்தியன் உற்று நோக்குகின்ற பொழுது, சித்தன் உற்று நோக்குகின்ற பொழுது, அவனுக்குள் இருந்து அகத்தியன் உற்று நோக்குகின்ற பொழுது அவரவர்கள் சரண்நிலை அகத்தியன் அறிவான். அதுபோன்று உன் இல்ல சரணாகதி நிலைதனை கண்டுதான் அகத்தியன் உணவருந்துகின்ற பொழுதே அங்கு அமர்ந்து ஆசி உரைத்து அத்துணை கணங்களையும் தக்க வைத்து சென்ற அவ்வேளை என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அந்நிலையில் உன் இல் சபை சற்சங்கம் அதற்கு அகத்தியன் யாம் கிட்டத்தட்ட பதினோரு நாட்களுக்கு முன்பாகவே தயார் நிலையில் அகத்தியன் மகிழ்வோடு அமர்ந்திருந்தோம் என்று கூறுகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அம்மகிழ்வு எங்கிருந்து பெறப்படுகின்றது, எங்கிருந்து தரப்படுகின்றது? உங்கள் சரணாகதி என்ற புண்ணிய நிலைக்குள் இருந்துதான் அகத்தியம் மகிழ்கின்றது. அகத்தியற்குள் இருந்து சிவம் மகிழ்கின்றது. சிவத்திற்குள் இருந்து சிவமகா வாலை சித்தன் மகிழ்வினுடைய அற்புத நிலை கொண்ட விளைவுதான், அதனுடைய பலன்தான் உன் இல்சபை சற்சங்கம் என்று அகத்தியன் உரைக்கின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அவ்வாறு அற்புதமான சரண்நிலையோடு சித்தனிட்ட கட்டளையை, அருட்கட்டளையை ஆண்டவன் கட்டளையாக, ஆதி இறை கட்டளையாக ஏற்று வலம் வந்த இல் சபை தம்பதியர்களே, மழலையர்களே அகத்தியன் வாழ்த்துகின்றோம்.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத நிலை கொண்ட உயர்தலமாக விளங்கும் கோவில் மாநகர் தலமதிலே உன் தலத்தை யாம் என்று உரைக்கின்றோம். உன் தலத்தை கோவில் மாநகரின் கிளைச்சபை தலைமை தலமாக யாம் உரைத்து மகிழ்கின்றோம் அகத்தியன்.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
அற்புத அத்தகைய தலைமை தலமதிலிருந்து நிறைவேற்றப்படுகின்ற ஆற்றல் கொண்ட பணிகள் யாவற்றிற்கும் அகத்தியமும் சிவமகா வாலை சித்தமும் ஒன்றாக குடியிருக்கும் உமது இல்லத்தில் என்று நல்ல ஆசிகள். இதுகாரும் இதுபோன்ற ஆசி நிலைகளை அகத்தியன் உரைக்காது ஆற்றல் கொண்ட ஆசியாக அத்துணை கணங்களும் அங்கு அமர்ந்தது அமர்ந்ததுதான், அமர வைக்கப்பட்டது அமர வைக்கப்பட்டதுதான் என்ற நிலை கொண்ட ஆசிதனை வழங்கி மகிழ்ந்து அமர்கின்றோம் உமக்கு அகத்தியன்.
அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
மிக்க நன்றி ஐயா. சப்த கணங்களா.
அகத்திய பெருமான் வரம் கொடுத்துருக்காரு. எல்லாம் உங்கள் காலையில் உங்கள் கணவர் சொன்னதை அகத்திய பெருமான் கேட்டுக்கிட்டே இருந்தார். அவங்க ரொம்ப விஷயங்கள் பேசினாங்க. அங்கே எப்படி சபையோட ஆற்றலை எப்படி விரிவுபடுத்தணும் அப்படிங்கிற விஷயங்களையெல்லாம் ரொம்ப தெளிவாக எடுத்து பேசினேன். எங்கள் கூட இருந்த எல்லாம் பேசினாங்க. அவங்ககிட்ட நல்ல ஒரு சிந்தனை இருக்குது, உயர்வான விஷயங்கள் இருக்குது, பிரபஞ்சத்துக்கு பணியாற்றணும் அப்படிங்கிற நிலை இருக்குது. எப்படி இருந்த கணவரை எப்படி அவர் இந்த சபை மேலே அந்த வேற்று நிலையில் இருந்தவங்கள எப்படி மாற்றிருக்காங்கன்னா சித்தர்களோட சூட்சமம் அது. அந்த நிலையை மாற்றி அவங்க அவங்க உங்கள் உண்மையாக நடக்கு எல்லாம் அப்படிங்கிற விஷயங்களை அவங்க அவங்களுக்கு தெரியப்படுத்திட்டாங்க. அதன் விளைவாக அவங்க இதற்கு இதுக்கு சபையை விரிவுபடுத்துது. அந்த எல்லையில் உங்கள் எல்லையில் கோயில்பட்டி எல்லையில் விரிவுபடுத்துறதுக்கு முழு மூச்சாக செயல்படுதுங்கிறத அவங்க வந்து தெரியப்படுத்திட்டாங்க. இங்கே ஏன்ட்ட சொன்னாலும் ஒன்றா, அகத்திய பெருமான்ட்ட சொன்னார் ஒன்றா, எங்கேயோ பேசிக்கிட்டு இருந்தாலும் இங்கே சிவசபை கேட்டுரும். அதை வச்சு அகத்திய பெருமான் உங்களுக்கு வரம் கொடுத்துட்டாரு.
ஓம் அகத்தீசாய
அந்த இடம் வந்து தலைமை இடமா உங்கள் இடம் வந்து இருக்கும் அப்படின்னு இது வரைக்கும் அகத்திய பெருமான்
சொல்லிட்டேன்.
இருங்க கேளுங்க, இது வரைக்கும் அகத்திய பெருமான் அப்படி ஒரு நிலை யாருக்கும் கொடுக்கல, கொடுத்துருக்காங்க. இந்த ஆசையை போய் அவங்ககிட்ட எல்லாத்தையும் சொல்லி ரெடி இது பண்ணுங்க.
ஓம் அகத்தீசாய நமக.
ஓம் அகத்தீசாய நமக.
உங்களுக்கு வந்து.